புத்தக வாசிப்புக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். விவேகானந்தரின் அறிவுரைகள் அப்படிங்கிற புத்தகம் வாசிச்சிட்டு இருக்கோம். இதில் நம்பிக்கையும் வலிமையும் வாசிச்சாச்சு, மனதின் ஆற்றல்கள் வாசிச்சாச்சு, மனிதன் தனது விதியை தானே அமைக்கிறான் அந்த டாப்பிக்கும் வாசிச்சாச்சு, கல்வியும் சமுதாயமும் வாசிச்சாச்சு, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு அதுவும் வாசிச்சாச்சு, மதமும் ஒழுக்கமும் வாசிச்சாச்சு, நமது தாய்நாடு அப்படிங்கிற டாப்பிக்கும் வாசிச்சாச்சு. இப்போ நம்ம கடைசியாக இருக்கக்கூடிய டாபிக் பல் சுவை அப்படிங்கிற டாப்பிக்கில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி வாசிக்க போகிறோம். புத்தக வாசிப்பு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி இறையன்புவின் சிந்தனை வானம் அப்படிங்கிற புத்தகம் வாசிச்சிருக்கோம், இக்கிகை அப்படிங்கிற புத்தகம் வாசிச்சிருக்கோம், முதிர்ச்சி அப்படிங்கிற புத்தகம் வாசிச்சிருக்கோம், அதுக்கப்புறம் ரகசியம் அப்படிங்கிற புத்தகம் வாசிச்சிருக்கோம். இப்போது விவேகானந்தரின் அறிவுரைகள். இந்த புத்தகத்தையே வந்து ஒரு மூணு பார்ட்டாக நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இது நாலாவது பார்ட்டு. இன்றைக்கி இந்த புத்தகத்தை நம்ம முடிச்சிடலாம். லைவ்ல எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வாசிப்பை தொடங்கலாம். வாசிக்க ஆரம்பிக்கலாம். என்னோட பேர் கௌசி. என்னோட குரலில் இந்த புத்தகத்தை வரிக்கு வரி வாசிக்க போகிறோம். இந்த புத்தகத்தை வரிக்கு வரி ஒரு வாசித்த அனுபவம், உங்கள் கையில இருந்து வரிக்கு வரி வாசித்த அனுபவத்தை எங்களால் கொடுக்க முடியும். வாசிக்கலாம். பல்சுவை. கவலை வேண்டாம். பெருங்காற்று பெரிய மரத்திற்கு எதிராகவே அடிக்கும். உரசுவது நெருப்பை மேலும் நன்றாகவே எரியச் செய்யும். தலையில் தட்டினால் பாம்பு படம் எடுக்கும். இவ்வாறே இதயத்தை துயரம் வாட்டும் போது, சுற்றிலும் துன்ப புயல் வீசும் போது, இனி ஒளி வரவே வராது என்று தோன்றும் போது, நம்பிக்கையும் வீரமும் அறவே அகலும் போது, அதன் பின்பே இவ்வளவு கொந்தளிப்புகளுக்கு இடையில் அகத்தே உள்ள பிரம்ம ஜோதி ஒளிர்கிறது. ஆடம்பரத்தின் மடியில் வளர்ந்து ரோஜா மலர் படுக்கையில் கிடந்து ஒருபோதும் கண்ணீர் சிந்தாமல் வளர்த்த வளர்ந்த யார் பெரியவராகி உள்ளார்? அறிவுக்கும் உணர்ச்சிக்கும் போராட்டம் ஏற்படும் போது உணர்ச்சியை பின்பற்றுங்கள். அறிவுக்கும் உணர்ச்சிக்கும் போராட்டம் ஏற்பட்டுச்சுன்னா உணர்ச்சியை பின்பற்றுங்கள் அப்படிங்கிறாங்க.
ஏனெனில் அறிவுக்கு ஒரே ஒரு நிலைதான் உண்டு, அது பகுத்தறிவு. அதற்குள் தான் அறிவு செயல்பட முடியும். அதை கடந்து செல்ல அதனால் இயலாது. அறிவு ஒருபோதும் எட்ட முடியாத மிக உயர்ந்த நிலைக்கு உணர்ச்சி அல்லது இதயம்தான் ஒருவனை கொண்டு போகும். இது அறிவிற்கும் அப்பால் உள்ள உள்ளுணர்வு என்னும் நிலை வரையில் செல்கிறது. இதய உணர்ச்சி பெற்றவர்களுக்கு வெண்ணெய் கிடைக்கிறது. மிகுந்துள்ள மோர்தான் அறிவாளிகளுக்கு கிடைக்கிறது. விவேகானந்தரின் அறிவுரைகள் அப்படிங்கிற புத்தகம் வாசிச்சுட்டு இருக்கோம். இந்த வாசிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு தொடர்ந்து வாசிப்பை கேளுங்க. உங்களுக்கு எந்த புக் உங்களுக்கு எந்த புத்தகம் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் மெசேஜில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச புத்தகம் ஒரு நாள் எடுத்துகிட்டு வந்து நம்ம வாசிக்கலாம் கண்டிப்பாக. அறிவு ஒருபோதும் எட்ட முடியாத மிக உயர்ந்த நிலைக்கு உணர்ச்சி அல்லது இதயம்தான் ஒருவனை கொண்டு போகும். இது அறிவிற்கும் அப்பால் உள்ள உள்ளுணர்வு என்னும் நிலை வரையில் செல்கிறது. இதய உணர்ச்சி பெற்றவர்களுக்கு வெண்ணெய் கிடைக்கிறது. மிகுந்துள்ள மோர்தான் அறிவாளிகளுக்கு கிடைக்கிறது. நாம் நேர்மறையாக இருப்போம். நம்மால் லட்சியத்தை பின்பற்ற முடியவில்லை ஆனால் பலவீனத்தை ஒப்புக்கொள்வோம். நம்மால் நம்மால் லட்சியத்தை பின்பற்ற முடியவில்லை என்றால் பலவீனத்தை ஒப்புக்கொள்வோம் அப்படிங்கிறாங்க. லட்சியத்தை இழிவுபடுத்த வேண்டாம், அதை கீழே இழுக்க வேண்டாம். மனித சமுதாயம் தவறிலிருந்து உண்மைக்கு செல்லவில்லை, உண்மையிலிருந்து உண்மைக்கு செல்கிறது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். கீழான உண்மையிலிருந்து மேலான உண்மைக்கு போகிறான் என்று வேண்டுமானால் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் தவறிலிருந்து உண்மைக்கு போகவில்லை. பரிணாம வளர்ச்சியில் ஒரு உயிர் எவ்வளவு கீழ்மட்டத்தில் உள்ளதோ அவ்வளவு அதிகம் அது புலன்களில் இன்பம் காணும். நாயையோ ஓநாயையோ போன்று ஆர்வத்துடன் ஒரு சில மனிதர்களால் மட்டுமே உண்ண முடியும். நாய் அல்லது ஓநாயின் இன்பமெல்லாம் புலன்களை பற்றி கொண்டுள்ளது போல் தோன்றுகிறது. எல்லா நாடுகளிலும் மனித குலத்தின் கீழ்ப்படிகளில் உள்ளவர்கள் புலன்களில் தான் இன்பம் காண்கின்றனர். படித்தவர்களும் பண்பட்டவர்களும் சிந்தனை, தத்துவம், கலை, அறிவியல் இவற்றில் இன்பம் காண்கின்றனர். ஆன்மீகம் இவை அனைத்தையும் விட உயர்ந்த நிலை. உலக வரலாறு என்பது புத்தர், இயேசு போன்றவர்களின் வரலாறு. ஆசை இல்லாதவர்களும் பற்றற்றவர்களும் தான் உலகிற்கு மிக மேலான நன்மை செய்கின்றனர். ஆசை இல்லாதவங்களும் பற்றற்றவர்களும் தான் இந்த உலகத்துக்கு மேலான நன்மை செய்கிறாங்க அப்படிங்கிறாங்க. வாழ்க்கையில் வெற்றி பெற்ற மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் பின்னணியில் எங்கேயோ அளவற்ற ஒருமையுணர்வு, அளவற்ற நேர்மையும் இருந்தே தீரும். ஒருவனது சிறந்த வெற்றிக்கு இவையே காரணம். வாழ்க்கையில் வெற்றி பெற்ற மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் பின்னணியில் எங்கேயோ அளவற்ற ஒருமை உணர்வும் அளவற்ற நேர்மையும் இருந்தே தீரும். ஒருவனது சிறந்த வெற்றிக்கு இவையே காரணம். அவன் ஒருவேளை தன்னலத்தை முற்றிலும் துறந்தவனாக இல்லாமல் போகலாம், ஆனால் அதை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறான். அவன் முற்றிலும் சுயநலமற்றவனாக இருந்திருந்தால் அவன் ஒருவேளை தன்னலத்தை முற்றிலும் துறந்தவனாக இல்லாமல் போகலாம். தன்னலத்தை முற்றிலும் துறந்தவனாக இல்லாமல் போகலாம், ஆனால் அதை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறான். தன்னலத்தை முற்றிலும் துறக்கிறதுக்கு முன்னேறிட்டு இருக்கான். அவன் முற்றிலும் சுயநலமற்றவனாக இருந்திருந்தால் அவனது வெற்றி புத்தரது வெற்றியையும் இயேசுநாதரின் வெற்றியைப் போல மிகச் சிறந்ததாக விளங்கியிருக்கும். எங்கேயும் சுயநலமின்மையின் அளவை பொறுத்தே வெற்றியின் அளவும் உள்ளது. உண்மை, தூய்மை, தன்னலமின்மை இவை மூன்றும் எங்கே இருந்தாலும் இவற்றை பெற்றிருப்பவர்களை அழிக்க வானுலகிலும் மண்ணுலகிலும் எந்த சக்தியும் இல்லை. உண்மை, தூய்மை, தன்னலமின்மை இது மூணு இருந்துச்சு அப்படின்னா இவற்றை பெற்றிருப்பவர்களை அழிக்க வானுலகிலும் மண்ணுலகிலும் எந்த சக்தியுமே கிடையாதுன்றாங்க. ஒருவனிடம் இந்த மூன்றும் இருக்குமானால் பிரபஞ்சம் முழுவதுமே எதிர்த்தாலும் அதனுடன் போரிடும் வலிமை அவனுக்கு உண்டு. என்னென்ன மூணு விஷயம்னா உண்மை, தூய்மை, தன்னலமின்மை. கொண்டே இருங்கள். செய்யக்கூடாத ஒன்றை நீங்கள் செய்து விட்டதாக நினைத்தாலும் திரும்ப பார்க்க வேண்டாம். இன்றைய உங்களை உருவாக்குவதில் அந்த தவறுகளுக்கு இடமில்லை என்றோ நினைக்கிறீர்கள் என்றோ நினைக்கிறீர்கள். எனவே உங்கள் தவறுகளை முன்னேறிக் கொண்டே இருங்கள் முன்னேறிக் கொண்டே இருங்கள். செய்யக்கூடாத ஒன்றை நீங்கள் செய்துவிட்டதாக நினைத்தாலும் திரும்ப பார்க்க வேண்டாம். இன்றைய உங்களை உருவாக்குவதில் அந்த தவறுகளுக்கு இடமில்லை இடமில்லை. இன்றைய உங்களை உருவாக்குவதில் அந்த தவறுகளுக்கு இடமில்லை என்றாங்க என்றா நினைக்கிறீர்கள். எனவே உங்கள் தவறுகளை தவறுகளை வாழ்த்துங்கள் அப்படிங்கிறாங்க. உங்கள் தவறுகளை வாழ்த்துங்கள். ம்ஹும். எவ்வளோ ஒரு அருமையானவர் இல்லையா? தவறுகளை வாழ்த்துங்கள். அப்படி பண்ணும்போது நம்ம அந்த தவறுல இருந்து நிறைய பாடம் கத் கத்துட்டு வந்திருப்போம். அந்த தவறு இல்லைன்னா அந்த லெசன் நமக்கு கிடைச்சிருக்காது இல்லை. ஸோ அந்த தவறை வாழ்த்த சொல்றாங்க. அவை நம்மை தெரியாமலே அறியாமலே நமக்கு வழிகாட்டும் தெய்வங்கள். அதே தான் இங்கே சொல்றாங்க. அவை நம்மை அறியாமலே நம்மை வழிகாட்டும் தெய்வங்கள். தவறு தவறுகளை வாழ்த்துங்கள். துன்பம் பெறும் பேறு இன்பமும் பெறும் பேறு. உங்கள் நிலைமை என்னவானாலும் பொருட்படுத்தாதீர்கள். லட்சியத்தை இறுக பற்றி கொள்ளுங்கள், முன்னேறி செல்லுங்கள். பிறருக்கு நன்மை செய்வது புண்ணியம், தீமை செய்வது பாவம். வலிமையும் ஆண்மையும் புண்ணியம், பலவீனமும் கோழைத்தனமும் பாவம். சுதந்திரம் புண்ணியம், சார்ந்திருப்பது பாவம். பிறரை நேசிப்பது புண்ணியம், வெறுப்பது பாவம். கடவுளையும் தன் ஆன்மாவையும் நம்புவது புண்ணியம், சந்தேகிப்பது பாவம். தற்காலத்தில் மோசஸ், புத்தர், இயேசு போன்ற சமய சான்றோர்களின் கருத்தை ஒருவன் எடுத்து சொன்னால் அவனை கேலி செய்கிறார்கள். அதே மனிதன் ஹக்ஸ்லி, டிண்டால், டார்வின் இவர்களின் கருத்துக்களை சொன்னால் கண்ணை மூடிக்கொண்டு அவற்றை ஏற்றுக்கொள்ள பலர் இருக்கின்றார்கள். ஹக்ஸ்லி சொல்லி இருக்கிறார் என்றால் போதும், அதுவே பலருக்கு வேத வாக்கு. நாம் மூட நம்பிக்கைகளிலிருந்து விடுபட்டிருக்கும் அழகை பாருங்கள். அது மதத்தின் மூட நம்பிக்கை, இது விஞ்ஞானத்தின் மூட நம்பிக்கை. அவ்வளவுதான் வித்தியாசம். மதத்தின் மூட நம்பிக்கையிலிருந்து வாழ்வளிக்கும் உன்னதமான ஆன்மீக கருத்துக்கள் தோன்றின. விஞ்ஞானத்தின் மூட நம்பிக்கையிலிருந்தோ காமமும் பேராசையும் தான் ஏற்பட்டுள்ளன. அந்த மூட நம்பிக்கை கடவுளை வழிபடுவது, இந்த மூட நம்பிக்கையோ பணம், புகழ், அதிகாரம் போன்ற விஷயங்களை பற்றியது. வித்தியாசம் அவ்வளவுதான்.
சின்னத்துறை அப்படின்றவங்க மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. வணக்கம். வாசிப்பில் இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து வாசிக்கலாம். விவேகானந்தரின் அறிவுரைகள் அப்படிங்கிற புத்தகம் வாசிச்சுட்டு இருக்கோம். யாருக்கெல்லாம் வாசிப்பு பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு தொடர்ந்து வாசிப்பில் இணைந்திருங்கள். உண்மையான சமத்துவம் என்பது இந்த உலகத்தில் எந்த காலத்திலும் இல்லாததும் ஒருபோதும் இருக்க முடியாததும் ஆகும். இங்கே நாம் எல்லோரும் எப்படி சமமாக இருக்க முடியும்? இருக்க முடியாத இந்த சமத்துவத்தின் பொருள் அழிவு என்பதே. மனிதர்களுக்கிடையே வேறுபாடுகளை உண்டாக்குவது எது? பெருமளவிற்கு அறிவுத்திறன்தான். நாம் எல்லோரும் ஒரே அறிவுத்திறத்துடன் பிறந்திருக்கிறோம் என்று பைத்தியக்காரனை தவிர வேறு யாரும் என்று சொல்ல மாட்டார்கள். வாழ்வில் எனது முழு ஆசையும் இதுதான். மிக மேலான கருத்துக்களை ஒவ்வொருவருடைய இருப்பிடத்திற்கும் கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு அமைப்பை இயக்கிவிட வேண்டும். பின்னர் ஆண்களும் பெண்களும் அவரவர் விதியே விதியை அவரவரே நிர்ணயிக்கட்டும். வாழ்வின் மிக மிக முக்கியமான பிரச்சனைகளை பற்றி நம் முன்னோர்களும் அதை போலவே மற்ற நாட்டினரும் என்னென்ன சிந்தித்துள்ளனர் என்பதை அவர்கள் அறியட்டும். முக்கியமாக இப்போது பிறர் என்ன செய்து கொண்டிருக்கின்றனர் என்பதை அவர்கள் காணட்டும். பிறகு ஒரு முடிவுக்கு வரட்டும். நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ரசாயன பொருட்களை ஒன்று சேர்த்து வைப்பதுதான். இயற்கை தனது நியதிகளுக்கு ஏற்ப அவற்றை படிகமாக்கிவிடும். கடினமாக உழையுங்கள், உறுதியாக இருங்கள். பாமர மக்களின் மத உணர்வுக்கு ஊறு செய்யாமல் அவர்களை உயர்த்துதல் இந்த குறிக்கோளை உங்கள் முன் வைத்துக் கொள்ளுங்கள். பாமர மக்களின் மத உணர்வுக்கு ஊறு செய்யாமல் அவர்களை உயர்த்துதல் இந்த குறிக்கோளுக்கு குறிக்கோளை உங்கள் முன் வைத்துக் கொள்ளுங்கள்ன்றாங்க. பாமர மக்களின் மத உணர்வுக்கு ஊறு செய்யாமல், அது அவங்களுடைய நம்பிக்கை அப்படிங்கிற மாதிரி நம்ம இது பண்ண சொல்றாங்க. பாமர மக்களினுடைய மத உணர்வு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மத உணர்வு இருக்கும் இல்லையா? இப்போ பாமர மக்களினுடைய மத உணர்வுக்கு ஊறு செய்யாமல், அந்த இதுக்கு நம்ம எந்த ஒரு கேடும் செய்யாம அவர்களை உயர்த்தணும்னு நினைக்கணும். இந்த குறிக்கோளை உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் உன்னை பாராட்டட்டும் அல்லது பழிக்கட்டும், திருமகளின் அருள் உன் மீது வரட்டும் அல்லது வராமல் போகட்டும், உன் உடம்பு இன்றைக்கு அழியட்டும் அல்லது இன்னும் ஒரு யுகம் கழித்து அழியட்டும், நியாய வழியிலிருந்து ஒருபோதும் விலகாதே. என்ன வேணா நடக்கட்டும் வாழ்க்கையில, மக்கள் உன்னை பாராட்டட்டும் அல்லது பழிக்கட்டும், என்ன வேணா நடக்கும் இல்லையா? பாராட்டட்டும் பழிக்கட்டும், திருமகளின் அருள் உன் மீது வரட்டும் வராமல் போகட்டும், உன் உடம்பு இன்றைக்கு அழியட்டும் அல்லது ஒரு யுகம் கழித்து அழியட்டும், நியாய வழியிலிருந்து ஒருபோதும் விலகாதே என்ன என்ன ஆனாலும் அப்படின்றாங்க. ஒருவன் அமைதி என்னும் சொர்க்கத்தை அடைவதற்கு முன்பு எவ்வளவோ புயல்களையும் அலைகளையும் கடந்தாக வேண்டியிருக்கிறது. ஒருவன் எவ்வளவு மகத்தானவனாக ஆகிறானோ அந்த அளவிற்கு அவன் கடுமையான சோதனைகளை சந்திக்க வேண்டியிருக்கிறது. ஒரு ஒருத்தவன் ரொம்ப மகத்தானவனா மாறுறான்னா அவன் அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகளை சந்திக்க வேண்டியிருக்குதுன்றாங்க. ஏமாற்று வேலைகளால் இந்த உலகில் மகத்தான எதையும் சாதிக்க முடியாது என்பது என் திட நம்பிக்கை. ஏமாற்று வேலைகளை வச்சுக்கிட்டு பெரிய பெரிய சாதனைகள்லாம் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது, மகத்தான எதையும் சாதிக்க முடியாது அப்படின்றத அவர் திடமா நம்புறாருன்றாங்க. தன்னம்பிக்கை பற்றி மிகவும் எச்சரிக்கையாக உள்ளவன் அடிக்கடி ஆபத்தில் விழுகிறான். தன்னம்பிக்கை பற்றி சாரி தன்னம் தன்னை பற்றி மிகவும் எச்சரிக்கையாக உள்ளவன் அடிக்கடி ஆபத்தில் விழுகிறான். மானம் போய்விடுமோ என்ற பயத்திலேயே உள்ளவன் அவன் மானத்தை மானத்தையே அடைகிறான், அவமானத்தையே அடைகிறான். தன்னை பற்றியே மிகவும் எச்சரிக்கையாக உள்ளவன் அடிக்கடி ஆபத்தில் விழுகிறான். தன்னை பத்தி ரொம்ப எச்சரிக்கையாவே இருக்கிறவன் தான் அடிக்கடி ஆபத்துல விழுறான் அப்படின்றாங்க. மானம் போய்விடுமோ என்ற பயத்திலேயே உள்ளவன் அவமானத்தையே அடைகிறான். நம்ம எது வேணாம்னு நினைக்கிறோமோ அதை பத்தி பேசக்கூடாது இல்லையா? அதை பத்தி நினைக்கக்கூடாது. எது வேணுமோ அதை பத்தி தான் பேசணும், அதை பத்தி தான் நினைக்கணும் அப்படின்னு நம்ம ரகசியம் புத்தகத்திலே படிச்சோம். எது தேவையோ அதை தான் நீங்க சிந்திக்கணும், அது யூனிவர்ஸ் நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் ஈர்ப்பு விதி மூலமா அப்படின்னு நம்ம படிச்சோம் இதுக்கு முன்னாடி. அதுதான் இங்கேயுமே. அப்போ மானம் போய்விடுமோ என்ற பயத்திலே நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா அவமானத்தை தான் நீங்க அடைவீங்க. உங்களை பத்தியே ரொம்ப நீங்க பயந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி வாழணும், அப்படி வாழணும்னு ரொம்ப எச்சரிக்கையா இருந்துட்டே இருந்தீங்கன்னா அடிக்கடி ஆபத்துல தான் விழுவீங்க அப்படின்றாங்க. நஷ்டத்தை எண்ணி அஞ்சி கொண்டிருப்பவன் நஷ்டமே அடைகிறான். இது நான் வாழ்க்கையில் கண்டது. நீங்க நஷ்டம் வந்துருமோ வாழ்க்கையில் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நஷ்டம் தான் அடைவீங்க. நமக்கு லாபம் வரும், நம்ம நல்லா இருப்போம் லைஃப்ல, நம்ம எந்த கெடுதலும் பண்ணல, நல்லா இருப்போம், சந்தோஷமா இருப்போம். அப்படி நீங்க பாசிட்டிவா நினைக்கும் போது கண்டிப்பா அதுதான் நடக்கும். வாழ்க்கையில் நான் செய்ய வேண்டிய பணி என்ன என்பது எனக்கு தெரியும். மேலும் ஒரு குறிப்பிட்ட ஜாதியினரிடம் தீவிரமான வெறுப்பு என்பது என்னிடம் இல்லை. நான் இந்தியாவிற்கு எந்த அளவுக்கு சொந்தமானவனோ அந்த அளவுக்கு உலகிற்கும் சொந்தமானவன். படித்த இந்துக்களிடையே நான் படித்த இந்துக்களிடையே நீ காண்கின்ற ஜாதி பித்து பிடித்த மூட நம்பிக்கை மிகுந்த ஈவிரக்கமற்ற கபடம் மிக்க நாத்திகர்களான அந்த கோழைகளுள் ஒருவனாக வாழ்ந்து சாகவே நான் பிறந்துள்ளேன் என்பதா என் என்பதா உன் எண்ணம்? கோழைத்தனத்தை நான் வெறுக்கிறேன். படித்த இந்துக்களிடையே நீ காண்கின்ற ஜாதி பித்து பிடித்த மூட நம்பிக்கை மிகுந்த ஈவிரக்கமற்ற கபடமிக்க நாத்திகர்களான அந்த கோழைகளுள் ஒருவனாக வாழ்ந்து சாகவே நான் பிறந்துள்ளேன் என்பதா உன் உன் எண்ணம்? கோழைத்தனத்தை நான் வெறுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. கோழைகளுடனோ அரசியல் ஆபத்துடனோ எனக்கு எந்த உறவும் இல்லை. எந்த அரசியலிலும் எனக்கு நம்பிக்கை இல்லை. இறைவனும் சத்தியமுமே உலகில் உள்ள ஒரே அரசியல், மற்றவை வெறும் குப்பை. ஆன்மீக
வாழ்வில் நான் இன்பம் பெறவில்லை என்றால் அதற்காக புலன் வாழ்க்கையை தேட வேண்டுமா? அமுதம் கிடைக்கவில்லை என்பதற்காக சாக்கடை தண்ணீரையா விரும்புவது? ம்ஹும். ஆன்மீக வாழ்வில் நான் இன்பம் பெறவில்லை என்றால் அதற்காக புலன் வாழ்க்கையை தேட வேண்டுமா? அமுதம் கிடைக்கவில்லை என்பதற்காக சாக்கடை தண்ணீரையா விரும்புவது அப்படிங்கிறாங்க.
விவேகானந்தரின் அறிவுரைகள் அப்படிங்கிற புத்தகம் வாசிச்சுட்டு இருக்கோம். ஸோ இதில் என்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்களோ, ஆன்மீகத்தை பற்றி எந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்களோ அதில் இருக்கிறத நம்ம ஒரு வரி விடாமல் அப்படியே வாசிச்சுட்டு இருக்கோம். சிலருக்கு நம்பிக்கை இருக்கும், சிலருக்கு நம்பிக்கை இருக்காது. நம்ம புத்தகத்தில் இருக்க விஷயங்களை அப்படியே உங்ககிட்ட கொண்டு வந்து நான் சேர்க்குறேன். நீ தூய்மையானவன், நீ உறங்கியது போதும், விழித்தெழு, இந்த தூக்கம் உனக்கு உகந்ததல்ல, விழித்தெழு, இது உனக்கு தக்கதல்ல. உன்னை பலவீனன் அற்பன் என்று எண்ணாதே, எல்லாம் வல்லவனே, விழித்தெழு, உனது உண்மை இயல்பை வெளிப்படுத்து. உன்னை பாவி என்று கருதுவது உனக்கு பொருந்தாது அப்படிங்கிறாங்க. நீ தூய்மையானவன், நீ உறங்கியது போதும், இது வரைக்கும் நீங்க தூங்கிட்டு இருந்தது போதும், நீங்க நல்லா தூய்மையானவன் தான், நீங்க உறங்கினதெல்லாம் போதும், விழித்தெழுங்க, இந்த தூக்கம்லாம் நம்மளோடது கிடையாது, விழித்தெழு அப்படின்றாங்க. இது உனக்கு தக்கதல்ல, உன்னை பலவீனன் அற்பன் என்று எண்ணாதே, நீயே உன்னை அப்படி யோசிக்காத, உன்னால் எதுவும் முடியாது, நீ வந்து எதுக்கு லாய்க்கு கிடையாது, நீ ரொம்ப பல பலவீனமா இருக்க, நீ ஒரு அற்பன், அந்த மாதிரிலாம் யோசிக்காத, எல்லாம் வல்லவனே, விழித்தெழு, உனது உண்மை இயல்பை வெளிப்படுத்து, உன்னை பாவி என்று கருதுவது உனக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்றாங்க. உன்னை பலவீனன் என்று நினைப்பது உனக்கு பொருந்தாது, இதை உலகிற்கு கூறு, உனக்கும் கூறு, நீ பலவீனனே கிடையாது, இந்த உலகத்துக்கு இதை நீ சொல்லு, உனக்கு சொல்லிக்கோ அப்படிங்கிறாங்க. தொடர்ந்து வரும் விளைவை பார், மின்னல் வேகத்தில் எப்படி அனைத்தும் வெளிப்படுகிறது, எப்படி மாறுகிறது என்பதை பார். நீ நான் வந்து பலவீனன் கிடையாது, என்னால் எதுவும் முடியும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த உலகத்துக்கும் உங்களுக்கும் நீங்கள் சொல்லிக்கிட்டு நீங்கள் எழுந்து வந்து உங்கள் பாதையை தேடி வெற்றியை நோக்கி நீங்கள் நகரும் போது மின்னல் வேகத்தில் எல்லாமே மாறுன்றாங்க. மின்னல் வேகத்தில் எப்படி அனைத்தும் வெளிப்படுகிறதுன்னு பாரு, எப்படி மாறுதுன்னு பாரு அப்படின்றாங்க. இவை எல்லாவற்றையும் மனித சமுதாயத்திற்கு கூறு, அவற்றின் ஆற்றலை பற்றி எடுத்து கூறு. இது எல்லாத்தையும் நீ அனுபவி, அதுக்கப்புறம் அந்த மனித சமுதாயத்துக்கு அதை எடுத்து கூறு அப்படின்றாங்க. அந்த ஆற்றல் என்ன அப்படிங்கிறது சொல்லுன்றாங்க. விவேகானந்தரின் அறிவுரைகள் அப்படிங்கிற புத்தகம் வாசிச்சுட்டு இருக்கோம். வாசிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் வாசிச்ச எல்லா வீடியோஸும் புக் ரீடிங் அப்படிங் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு, மறக்காம பாருங்க. என் நம்பிக்கை உன் போன்றவர்களிடம் தான் இருக்கிறது. என் வார்த்தைகளில் வார்த்தைகளின் உண்மை கருத்துக்களை புரிந்து செயல்படு. வேண்டிய அளவு நான் உனக்கு ஏற்கனவே சொல்லிவிட்டேன். அவற்றுள் எதையேனும் எதையேனும் ஒன்றை செயல்படுத்து. நான் நிறையவே சொல்லிட்டேன், அதுல எதையாவது ஒண்ணு நீ வந்து செயல்படுத்து அப்படிங்கிறாங்க. எதையேனும் ஒன்றை செயல்படுத்து. சாஸ்திரங்களை படித்தாலும் எனது பேச்சுக்களை கேட்டதாலும் நீ பயன் பெற்றாய் என்பதை உலகம் காணட்டும். அவ்வளவுதான், நம்ம வாசிச்சு முடிச்சிட்டோம் இந்த புத்தகத்தை. இதான் கடைசி பக்கம், அவ்வளவுதான், இதுக்கப்புறம் எதுவும் கிடையாது.
ராஜேஷ் அப்படின்றவங்க மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, வணக்கம். வாசிப்பில் இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு எந்த புத்தகம் பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த புத்தகம் முடிச்சாச்சு, இதுக்கப்புறம் நம்ம இன்னொரு புக்கு தான் எடுத்து வாசிக்கணும். உங்களுக்கு மக்களுக்கு பிடிச்ச புத்தகத்தை நமக்கு அடுத்த தடவை எடுத்துகிட்டு வந்து நம்ம கண்டிப்பாக லைவ்ல வாசிக்கலாம்.
இந்த புக்கு புக்குடைய லாஸ்ட் பார்ட், ஃபோர்த்து பார்ட்டாக நம்ம இப்போ வாசிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மூணு பார்ட்டு வாசித்து நம்ம அதை அப்லோட் பண்ணியாச்சு. அதை பார்க்காதவங்க யாரும் இருந்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் அதோட லிங்க்கு. அதை நீங்கள் பார்த்துட்டு அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போ நம்ம வாசிச்சது. அதுக்கப்புறம் இதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். ஒரு வேளை நீங்கள் வாசிக்கிற டைமில் வேலையில் இருந்தீங்கன்னா கூட உங்களால் தொடர்ந்து பார்க்க முடியலன்னா கூட நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த வாசிப்பை கேட்டுட்டு நீங்கள் தூங்குங்க. ஏதோ ஒரு விஷயம் இந்த புக்கு மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு எங்களால் கொடுக்க முடியும். இதுக்கு முன்னாடி இறையன்புவின் சிந்தனை வானம், முதிர்ச்சி, இக்கிகை இக்கிகை அப்படிங்கிற புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுளுடையும் மகிழ்ச்சியோடய வாழ்றதுக்கான ஜப்பானிய ரகசியம் இருக்குது. அங்கே உள்ள மக்கள் நூறு வயதுக்கு தாண்டி ரொம்ப எளிமையாக நிறைய பேர் வாழ்கிறாங்க. அது எப்படின்னு அந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க, இக்கிகை அப்படிங்கிற புத்தகத்தில். ரகசியம் அப்படிங்கிற புத்தகத்தில் நீங்கள் ஆசைப்படுற விஷயங்கள், பணமாகட்டும் உறவாகட்டும் என்னவோ நீங்கள் ஆசைப்படுற விஷயங்களை அது எப்படி இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது சீக்ரெட் புக்கில் இருக்குது. சீக்ரெட்டும் இக்கிகையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, பாதி பாதி இருக்குது. அதை நம்ம கண்டினியூ பண்ணணும். அந்த ரெண்டு புக்கும் இறையன்புவின் சிந்தனை வானமும் முதிர்ச்சியும் நம்ம வாசிச்சு முடிச்சாச்சு. இப்போ விவேகானந்தரின் அறிவுரைகளும் வாசிச்சாச்சு. மொத்தம் மூணு புக்கு வாசிச்சு முடிச்சிட்டோம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக. சீக்ரெட்டும் இக்கிகையும் நம்ம அடுத்தடுத்து வாசிச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா அதையுமே கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த வாசிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு புத்தக வாசிப்பில் சந்திக்கலாம். நன்றி.